ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வைகை ஆற்றுக்கு தான் வந்திருக்கோம். தண்ணி வந்துருச்சு. நம்ம தீக்கதிர் பக்கத்தில் இன்றைக்கி Fishing பண்ண போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜிலேபி மீன் தான். நம்ம குழுவை சேர்ந்த நண்பர்கள் வந்து சூப்பராக மீன் பிடிப்பாங்க. ராட் அண்ட் ரீல் பயன்படுத்தி பார்ப்போம் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு. லொக்கேஷன் பாருங்கள். இதான் தீக்கதிர்லேருந்து பின்னாடி இங்கே இருக்கிறது தீக்கதிர். இங்கே தீக்கதிர்லேருந்து கொஞ்சம் முன்னாடி வந்தோம்னா இந்த ஸ்பாட்டு நம்ம Fishing பண்ணுற ஸ்பாட்டு. ராட் அண்ட் ரீல் பயன்படுத்தி நமது குழுவோட பார்ப்போம். இன்றைக்கி வந்து நல்லா பிடிப்பாங்க. இன்றைக்கி நல்ல ஜிலேபி மீன் ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. நம்ம வெல் ஷூட்டர் பார்த்தீங்கன்னா அந்த இருக்கார் ஷூட்ரு, வெல் ஷூட்டர் இந்த பாருங்க. அடுத்தடுத்து பூரா ஷூட்ரு தான். இவங்க ஷூட்டெல்லாம் பாருங்க எப்படி இருக்கும்னு. அமிர்தமான ஷூட்டு. லைவாக பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ராட் அண்ட் ரீல் தான் ஒரு ஒரு ஆளும். தூண்டின்றது நாள் ஆயிடுச்சு. 2 பேர் தூண்டி போடுறாங்க. அதுவும் மிஷின் அளவுக்கு நரம்பு லாங் அரியுது. ஏன்னா பள்ளம் மேலே இருக்குன்றனால. ஆஹா, சொன்ன மாதிரியே வந்துட்டாரு பார்த்தியா? டேய் ஐயோ, aunty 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 aunty. பரவாயில்லையே, அது தேவா தான் ஃபஸ்ட் மீன் சொன்னார். போச்சு அவருக்கு, அவர் லக்கு இன்னைக்கு ஆண்டி தான். ஆமாம், ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. மொத மீன் காட்டுங்க. ஜிலேபி கண்ட பயலுகடா. ஆமாம், வச்சு அந்த அந்த குடுப்பனை வந்து தேவாவுக்கு தான் நினைக்கிறேன். மொத மீன். பொறுமையாக இருப்போம். அதிர்ஷ்டசாலி, ஒரு பேபியாவது அடிச்சு காட்டுங்க. போங்கப்பா. ஆஹா, மொத மீன் தம்பி அடிச்சிட்டாரு. அந்த ரசக்கண்டையை பார்ப்போம். ரசக்கண்டை நைஸ் கனி ஜிலேபி கண்டை. நம்ம ஷூட்ரு வந்து பயங்கரமான ஃபோர்ஸில் இருக்கார். பார்ப்போம். பார்த்தீங்களா, நல்ல ஒரு சைஸு, சூப்பர். ஃபஸ்ட்டு மீன் தம்பி காமிச்சிருக்காப்புல. அந்த பின்னாடி தம்பி வந்து கைத்துண்டில் படிக்கிறாப்புல பாருங்க. அது வந்து ஒரு மீடியமான நாட்டு ஜிலேபி குஞ்சு, நாட்டு ஜிலேபி குஞ்சு. அடுத்து அந்த பக்கம் இவர் யாருன்னு பார்த்தீங்களா? யாருக்காவது தெரியுதா இவர் யாருன்னு? கண்டுபிடிங்க பார்ப்போம். இவர் தான் பேரையூருக்காரரு,
இவர் தான் முள்ளு வியாபாரி.
முள்ளு வியாபாரி. முள்ளு வியாபாரின்னா நீங்கள் இந்த முள்ளுன்னு நினச்சிடக்கூடாது, அருவ முள். Madurai க்கே டெலிவரி பண்ணுறவர் இவர் தான். அருவ முள் செய்கிறவர் ஸ்பெஷலிஸ்ட்டு.
பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
இஞ்சி போய் உக்காந்துருந்தோம். இந்தாங்க ரெண்டாவது மீன் தம்பி தான், ஓரளவு சைஸான மீன். பார்த்துக்கோங்க பார்த்துங்க பார்த்துங்க, பாருங்க பாருங்க பாருங்க. ஆச்சடா, இதுக்கு மேலே தங்க பிள்ளைக்கு. போடுங்க, நீங்கள் போடுங்க. இவர் வீசிக்கிட்டோம். நீங்கள் பாருங்க. ஓகே ஓகே, சூப்பர் தம்பி. நீங்கள் பாருங்க சைஸு. திருமுடா. ம்,
பொத்தி பொத்தி
இந்தா வந்துட்டாப்புல, நம்ம ஆள் வந்துட்டாப்புல. தட்டுக்கு ரெண்டாம் பார்த்துக்கோங்க. அந்த தட்டுக்கு ரெண்டுன்றது யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. தட்டுக்கு ரெண்டு, சின்ன சைஸ் தான். ஓரளவு குமிச்சு தான் வச்சுருக்காங்க. நம்ம இப்போ தான் லேட்டாக வந்திருக்கோம். தம்பி வந்துட்டாப்புல, கைத்துண்டி சூட்ரு.
இந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது. அண்ணன் இந்நேரம் கேட்டிருக்கேன் அவன்கிட்ட.
பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்பீடு, எப்படி அவரோட பக்குவம்னு. லாங்கான செட்டில் பிடிக்கிறது.
அவனை நீ பாசத்தை எடுத்துட்டு வந்திருந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்டா.
செம்மப்பா, செம்ம செம்ம.
அடுத்து எங்க அண்ணன் தேவான்
ம், போட்டுக்கிட்டே இருங்க பாப்பா. தேவாண்ணன் பிடிச்சோடனே தேவாண்ணன் திருப்ப. தேவாண்ணன் வந்து சிறப்பாக தான் வருவார்னு நான் நினைக்கிறேன். எடுத்தோடனே ஆண்டியை விட்டார், ஆண்டி பிடுங்கிருச்சு.
பாரு பார்த்தா.
தொடங்கிட்டாரா அண்ணாச்சி? நண்பர் தேவ அடிச்சிட்டாரு, சின்னதுதான். ரெஃப்ரி கண்ட அவன்லாம் வந்து மறுவாழ்வு மையம்.
ஆமாம், இதுதான்.
ஒரு ஒரு மீனுக்கும் டக்கு டக்குன்னு எல்லா அடிக்கும் மீன் வராது. ஒன்று ரெண்டு அடிக்கு தான் மீன். ஏன்னா சின்ன மீன்கள் நிறையா இருக்கிறனால.
பார்த்து வராதீங்க, மீன் கிடைக்கல.
பையா
கட்டல வேணா.
அப்புறம்
தானே
ஐயா பையா சோட்டும் தவி போகுது.
இங்க மாவு எடுத்து வந்து போடுன்றேன், எடுத்து புடலாம். தேவையில்லாத வேலை பார்க்குற.
இந்த வர்றாப்புல வர்றாப்புல அம்மாள். ஆ வாங்க. கைத்துண்டி ஓரளவு நல்ல ஒரு சைஸான கண்டை, பரவாயில்ல. ம் சூப்பர். நம்ம பேரையூர்காரர் இதுக்காண்டியே 60 கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்காப்புல. ஆச்சடா, இங்கே பாருங்க லைவ் சாட்டா.
ஏய் மெதுவா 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 ஆடு.
இல்ல அவருக்கு இல்ல
சே, செம்ம சைஸ் மாதிரி இருக்குப்பா.
Super size Andhra.
super size. மெதுவா தூக்கி செம்மப்பா உண்மைக்கே.
எதுக்கு தூக்குறீங்க? குச்சி உடஞ்சிரும்.
இந்த பக்கத்தில் கிடக்கிற மீனுக்கும் இந்த மீனுக்கும் பார்த்தா எப்படி இருக்குன்னு பாருங்க.
போடுவா இதுக்குமா இந்த மாவு போடுறேன், எதுக்கு மாவு போடுறேன்?
ம் ம்
இன்ன வரைக்கும் வச்சுக்கிட்டு தான் நாடக பூஜை பண்ணிக்கிட்டு.
இந்த மாவு அது இதுக்கு மாவு இன்னும் பாக்கெட் கொண்டு வராது.
நல்ல ஒரு சைஸான மீன், ஒரு அரை கிலோக்குள்ள.
ஏய் ஒரு சொட்டுக்கு வராது அந்த மாவு. இந்த மாவு ஒரு சொட்டுக்கு வராதுண்ணா.
இங்க ஒரு அங்க ஒரு கட்டில அடிய பாருண்ணே சுவானே, அதையும் காட்டணுமே.
உங்க கையினால ஒரு
இங்க ஒரு
ம் சூப்பர்.
இங்க ஒரு வழக்கார.
பார்த்தீங்களா நம்ம சொல்ல அவன் ஒரு செம்ம மீன் அடிச்சிட்டேன். இவங்கெல்லாம் வெல் ஷூட்டர். ஐயோ ஐயா ஐயா காட்டுங்க பாப்பா. இங்க பாருங்க இவர் பிடிச்சிருக்க சைஸ் மீன்.
இதுல மட்டும் மூஞ்சியை காமிங்க.
ஐயோ காமிச்சிட்டீங்க.
மூஞ்சியை நல்லா காமிங்க.
விரல் என் விரலும் பார்த்துட்டீங்க. 3 இன்ச்சுங்க, 2 இன்ச்சுங்க. ம் என்னப்பா நடக்குது அங்கே? என்னமோ ஒன்று சம்பவம் நடக்குது, என்னன்னு தெரில. இங்கே வாரு இங்கே வாரு.
அதுதான் முரட்டு சம்பவம் சொல்லிட்டு.
ஆ எங்கே குத்திரிங்க?
இந்தப்பா உங்க கையினால ஒரு புழு தூக்கி போடுங்க. இந்த ராசி வந்து எனக்கு நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்.
இந்த மாதிரி ஆள் இந்த மாதிரி பார்த்தா
ஆகா, இதை வச்சு
பீஸ் இல்லை.
ஸோ பரவாயில்ல, ஏதோ ஒன்று புது தண்ணிக்கு. ம்
அதெல்லாம் இங்கிட்டு போடுப்பா.
தளபதி மீன் சொல்ல மாட்டோம்.
ம் பாருங்க, லாங் செட்டு உபயோகிக்கும் முறை.
இதோட 4 தடவை கட்டாயிருச்சு.
இதுவும் கை தூண்டி தான், லாங் செட்டு.
இங்கிலீஷில் பேச கடிக்காத, தமிழில் பேசணும், இங்கிலீஷில் பேச கடிக்காத.
ஓ இந்த வருது ஓரளவு மீடியமான கெண்டை.
பீஸ் தானே,
வாங்க தம்பி, நீங்கள் இப்போ போடுங்க தம்பி, நான் வரேன்.
பீஸ் தானே, பீஸ் தானே.
பீஸு தான் தம்பி சொல்லிட்டாப்புல. இங்கே ஒன்று அங்கே ஒன்று பீஸு தான். உண்மைக்கு சொன்ன மாதிரி கப்பல் ஏத்துறாப்புல, அப்படியே கப்பல். ஐயோ, இங்கிட்டு வாங்க. இதுதான் வெயில் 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 வெயில். கீழே வச்சிருங்க தம்பி. செம்ம தம்பி, அச்சடா சூப்பர், நல்ல ஒரு கனி.
சரி,
போக்கு சரியில்லாம போக்கு.
அதெல்லாம் போய் பல்லு அதெல்லாம்
சொல்லே தமிழ்.
ம்
என்ன இது ஆண் கண்ணு? ஆணு கண்ட
எப்படி சொல்கிறீங்க?
கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் பார்த்தீங்களா?
நீளமா இருக்கு.
கொஞ்சம் பார்த்தீங்களா?
ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். Okay okay done.
பேசிக்கிற போது
சரி சரி சரி. அவர் சொன்னது அந்த மீன் குஞ்சப்பா.
இருக்காப்ல எங்க காணக்குள்ள
இந்த போனு பேசிக்கிட்டே இருக்கும்போது போனுக்கு போயிட்டாப்ல. நீங்க சொல்றது இங்க எடுத்து
அவரை பாரு, பைய எடுத்து வந்துரு.
எவ்வளவு ஆர்வம் இருக்காங்க.
பைய எடுத்து வந்துறியா?
என்ன
பைய எடுத்துட்டு வந்துறியா? ஆ
அந்த மாட்டை பிடிச்சிக்கிட்டு என்னடா இங்க நைட்டு எண்ணியாரப்பா அந்த நாய் உழைக்கலையாப்பா?
ஆ சரி. என்ன சித்தப்பா நைட்டு படத்துக்கு போவாங்களா? இந்த என்னது இரவு ஆட்டமா? அந்த ஷோ போகும்போது கண்டுக்குட்டி ஏதாவது கட்டி கிடக்குமா?
ஏய் ஏய், இந்த வார மீன் வருது. சூப்பர் சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. அடுத்தடுத்த மீனை பார்ப்போம். இன்னைக்கு ஒரு நாள் கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்குது, அதனால ஓரளவு நல்லா இருக்கு. ஆனால் வெயிலும் வருது அப்பப்போக்கி. நீங்கள் வேற லெவல் தம்பி, நீங்கள் போட்டுருங்க. இந்த வந்துட்டார்ல வந்துட்டார்ல காரசிங்கம் ஏசி.
சொல்லாது கேமரா கட்டு.
எடுத்துட்டேங்க, ஆல்ரெடி ஐ டுக்கிட்டுங்க.
கெட்ட வார்த்தையா பேசாதீங்க. இல்ல இல்ல, ஒரு வார்த்தை அசிங்கமா பேச.
பிடிங்கிறாம சித்தப்பா. ஆ சரி சரி சரி. ஆமாம் ஆமாம்.
மீட்ரு பெட்டியாவா?
ஓகே ஓகே, எடுங்க. கரெக்டாக கழட்டுங்க பாப்பா.
சரி சரி, லைனா சரிடா.
ஏன்னா பிடிக்கிறது தான் கட்ட முடியல. இந்த ஒன்று குழந்த குழந்த பரவாயில்ல,
பார்த்தா வண்டி நிப்பாட்டினா போய்
ஏங்க என்னங்க பூனை மீனை பூரா அசால்ட்டா பூனை பேசுறீங்க? சுட சுட போறீங்க.
ரொம்ப சின்னது. அடுத்து
பூனைக்கு தாங்க, பூனைக்கு தாங்க.
பூனைக்கு தாங்க, போடுங்க போடுங்க
அதுவும் போச்சுங்க, அதுவும் போச்சுங்க.
போடுங்க, அடியா போடுங்க.
உங்களுக்கும் அப்படித்தானா? அவனே தான். பூனைக்கு தான், பூனைக்கு தான்.
இந்தா முள்ளு பாபா
அதுக்குன்னு ரொம்ப குழந்தையெல்லாம் விட்டுறணும். ஆ சொல்லி அடிக்கிறக்கு இல்லையா? அங்கே வருங்க. அவன் பாட்டு பக்கத்தில் போட்டு பக்கத்தில் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கான் பாரு. நச்சு நச்சு நச்சுண்டு.
எல்லாரும் வாங்கி ஒரு சொட்டு முறுக்கு முறுக்கு குடிப்போமா?
ஆமாம், ஓரளவு கொஞ்சம் நேரம் ஆகி ஆகி வருது, ரொம்ப நேரம். ம்
ஏய், இவ்வளோ பவர் கொடுக்குற, கொடுக்காத.
அடுத்தடுத்த ஷாட்டு வந்து கிடைக்க மாட்டேங்குது, கொஞ்சம் நேரம் ஆகுது, பொடிக்கண்டைய மாட்டுது. அதனால நல்ல ஷாட்டு, நல்ல மீன்கள் மட்டும்தான். நம்மளால் இப்போ சுடுறதுக்கு ரெடியாக நிற்கிறாரு. சுட்டாரு, சுட்டாரா? உண்மைக்கே சுட்டாரு. ஐயோ ஐயோ, அந்த முள்ளு ஃபால்ட்டான் பாரு. தினம் யார் என்னப்பா விட்ட கண்டையா? அண்ணே விட்டதை தம்பி பிடிக்கிறாரு. வாய் கிழிஞ்சிருக்கான்னு இப்போ பார்ப்பேன்.
மீனை பையில போடணும். வேற எங்க முள்ளக்கணா? ஏய் முள்ளங்க காட்டுங்க.
இந்த இருக்கு, என் கையில் இருக்கு, என் கையில் இருக்கு. பாருங்க எப்படி மீன், சூப்பர்ப்பா.
ஐயோ, அது பாட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஐயா போன எடுக்க மாட்டாருப்பா, இப்போ பிஸியாக இருக்காரு.
என்ன நீ முரட்டு முள்ளு தான் போட்டு வச்சிருக்க கோண?
ஐயா கொடுத்தது.
ஏன் பிடிக்கிறாத, ஏன் பிடிக்கிறாத,
பார்த்தீங்களா?
பிடிக்கிறாத ஆண்டி பிடிங்கிருவாங்க.
இந்த ஒன்று அடுத்து
சிவானே மாற்றி
என்னம்மா? என்னதேவா
நல்லா பார்த்து
புரியல. ஆ ஓகே, என்னாச்சு?
மாற்றிக்கிட்டு
பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிலே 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 கடிக்க. உடனே உடனே வரல மீன், கொஞ்சம் டிலே. இவர் ஷூட் பண்ண ரெடியாக இருக்கார்.
சரி ரைட்டு.
ரெண்டாயிரம்.
சூப்பர் சூப்பர்ப்பா.
நீங்கள் வாங்க, அப்போ நான் வீட்டுக்கு போயிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணணும்ல. பேண்டு கீண்டு எதுவும் போக சும்மா தான் வந்தேன். ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் தூண்டி போட்டு ஆ ரைட். அதான் சொன்னேன்ல, வண்டி ஓட்ட கொடுத்துருக்காங்க. அப்படியே என்னைய உசுந்து போய் தள்ளி விட்டு நீ போயிரு. ஆ ரோடு இல்லைப்பா, சும்மா போகிற.
சிவானே ரோடு போனால் அந்த மிஷின் தள்ளிட்டு மெதுவாக ஓட்டுறாங்க. ஐயா ஓட்டுற மிஷின். ஆமாம், இது என்ன ஓட்டுற மிஷின் தானே.
சினியா
ஆ மச்சான் ராத்திரி
எப்படி கரெக்டாக மறக்காம இருக்கேன், மறக்காம இருக்கேன்.
வேலை செய்யுது. வேறு ஒரு மச்சான், அது எந்த ஊர் மச்சான் இல்லை, வேறு ஒரு மச்சான்.
பாருங்க, ஓரளவு நல்லா தண்ணி போயிட்டுருக்கு நம்ம தீக்கதிற்கு ஆப்போசிட்டில். பாதுகாப்பாக வாங்க, பாதுகாப்பாக போங்க. பார்ப்போம் இந்த ஷாட் கிடைக்குதான்னு.
அப்ப இருந்து யாரோ கூப்பிட்டு
ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒரு ஆள்
ஓ, பாண்டி வண்டி கேட்டிருக்காயா? ஆமாம் ஆமாம் ஆமாம், அதான் நல்லது. நம்ம இப்படி பண்ணி.
மாட்டிருச்சு,
ம், சரி சரி. ஆ ஆ சரியா.
கீழே மாட்டி
இந்த மரத்தூர் தானே?
முள்ளு போச்சு,
ஆனால் கண்டதை அடிச்சது கண்டதை.
முள்ளு போச்சு. ஏய் தூரு.
ஏய், நல்லா கண்டை வந்த மாதிரி தான்.
கிட்டத்தட்ட ஒரு 20-30 முள்ளு அங்கே வந்துருச்சு அந்த இடத்துல மட்டுமே.
ஆமாம், அந்த கெண்டைக்கு முள்ளு பிடிச்சா 30 முள்ளு இருக்கும் பார்த்துக்க.
ஆனால் சுடுகாடு
அமைக்கியா
ரெண்டு அமுக்கம்,
அமைக்கிரு
என்னையான தெரியும்.
ரெண்டு அமுக்கு
அமைக்கிறாத.
அங்கே இருக்கு.
ஏ அத்து இந்த கோழி தாங்க எங்கே போய் சாமி?
ஏ, இந்த புழுவை போட்டுருச்சுனே.
மீனை பிடிக்க முடியாது சாமி.
சரி,
இந்த மீனை பிடிக்க முடியாது, இந்த மீனே பிடிக்க முடியாது, இந்த பேர் ஒரு மீனை பிடிக்க முடியாது. ஆமாம், அந்த மொத்த பேரை பண்ணா வசதி
வச்சு.
ரப்பர் கொடுக்கியாப்பா?
இப்படி அதுக்குன்னு
ரப்பர் தர்றேன். எந்த நரம்பு இருக்கா?
புழுவை போட்டு
ஏன் அங்கே போயிருவாங்க நம்ம?
இன்னும் ஒரு அமுக்கு அமைக்கிறதா நல்லா இருந்தது.
ஏன்
ஆஹா,
தூக்கிட்டு வராப்புல
செதற விட்றாப்புல, பதற விட்றாப்புல. ஆ ஆ
Madurai பயலுங்களா.
சுடுகாடு பயலுங்களா?
எப்பா ஏந்த இதுக்கு ஒரு பொடி மீன் இருந்தா போட்டு விட்டு சாப்பிட வீட்டில் இல்லைடா
ஆமாம், சாப்பிடுவோம்.
போட்டு விட்டேன்.
போட்டு ஒன்று பிடிச்சாதானே போட. நான் இருந்ததை எடுத்து போட்டு விட்டேன் உனக்கு பாவம். இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, பா இந்தாடா எடுத்துட்டு ஓடிடுறீ. இந்தா, வேறு வழி இல்லை. இந்த நாயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீனை நம்பி தான் இருக்குது. குட்டி போட்ட நாய் போல். பிடிக்கிற மீனை ஒன்று ரெண்டாக போடுறது.
இந்த வேலை யாரும் சின்ன சின்ன வேலை இருக்கு. இந்த வேலை இந்த வேலை யாரு?
Solo performance. தம்பியும் சூப்பரான ஒரு பிடிக்காது என்ன
சூப்பர்டா, நீ ஒரு ராசிக்கா. டாய் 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 டாய்.
பார்த்தீங்கன்னா நம்ம முழு செய்கிறவர் கிளம்பிட்டாப்புல. இதுக்காண்டியே ஊர்லேருந்து வராப்புல பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்தால் பிரயோஜனம் இருக்கணும்.
வசதி தேவை.
என்ன சித்தப்பா கிளம்பிட்டீங்களா?
அத்தியா நம்ம ஆள் கிளம்பிட்டாப்புல.
ஒரு 3 கிலோ
சூப்பர்.
எது
எவ்வளோ இருக்கும்?
நெஞ்சத்தோடு சொல்லுங்க. இது 3 கிலோ இருக்குங்க.
ஒரு 3 கிலோ.
கீழே கையை அப்படி கீழே இறக்கி ஒரு தடவை சொல்லுங்க. 5 கிலோ குறையாது, 3 கிலோ.
ஆமாம், 5 கிலோ இருக்குது. இந்த இரு பையில
பொய்யா சொல்லாதீங்க சித்தப்பா. எடை போட தெரியாதா உங்களுக்கு? நீங்க அறுத்த பிறகு எடை சொல்றீங்களா? கிளீன் பண்ண பிறகு
சரி
3 கிலோ.
சரி உள்ளது.
அப்படித்தான் சொல்லணும். 3 கிலோ.
இது இல்லைன்னா என்ன அப்புறம்?
போடு.
அதை சொல்லுங்க. வந்ததுக்கு ஏதாவது கணக்கு இல்லை. 10 மணிக்குல.
சரி, மணி 10:45.
ம் சரி கிளம்புங்க. தயவுசெய்து கிளம்புங்க.
சரி கிளம்புறேன், பார்ப்போம்.
போட்டோ அடிச்சு விட்டு போங்க. வேணும்ல அப்புறம் நாளை அப்புறம் எங்களுக்கு வேணாமா?
இது என்ன அடுத்து இந்த நரம்பு இங்கிட்டு போட்டுட்ட நரம்பு
எதை அதை தூர போட்டேன்.
அதை கொஞ்சம் தள்ளி.
பார்த்தீங்களா? அவனும் ஒரு சைஸான கண்டை தான் அடுத்தடுத்து
இங்க வருங்கய்யா, என் புழுவை திண்டு இங்கிட்டு செவுள் வழியா வெளியே வந்துருச்சு.
அது சூப்பா நீ பக்கத்தில் ஜூம் பண்ணி எடுத்துருக்கிறது. எப்படி உருவுரியா பாருங்க.
ஏன் அந்த மீனை தின்னுட்டா? ஏய் ஏய் சரி.
தின்ட்டான் தின்ட்டான்.
ஐயா அதை புடிங்க, பால் குடிப்போம்.
இப்படி மீன் போடுவாங்கன்னு சொல்லி தானே வருது.
அது இந்த கழிவுக்கு வந்துச்சு இங்கே வெட்டி போட்டதுக்கு. இந்த கல்பா அடிக்கிறான்ல மண்டையை மட்டும் பிச்சு. பார்த்தீங்கன்னா கடி நின்றுச்சு ஓரளவு, அவ்வளோ இல்லை, கடி நின்றுச்சு. புழுவும் போட்டு ஓஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆளும் குறைஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா மதியத்துக்கு மேலே ஆயிடுச்சு. கிராஸாக போய்கிட்டு இருக்கு. Cross cross. பாப்போம், இவங்களும் கிளம்புற மாதிரி இருக்குது. எல்லா பேரும் கிளம்புறாங்க. ஏன்னா கடி ரொம்ப குறைஞ்சிருச்சு, புழுவும் தீர்ந்துக்கிட்டு இருக்கு. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நம்ம ஆளுங்க எல்லா பேரும் வரும்போது இதே இடத்துல கண்டினியூ பண்ணுவோம்.
ஆ வந்துட்டான் பாரு. அது இதாக.
அதை விட பெரிய சைஸ் தான், நல்ல சைஸ் தான்.
நல்ல சைஸு, நல்ல சைஸு, பரவாயில்லையே.
முன்னாடியே நிற்கிதியா மீன்?
தூண்டிக்கு தான்.
நீங்கள் தான் வெளியூராக போட்டுக்கிட்டு இருக்கீங்க, முன்னாடியே நிற்கிதியா மீன்?
என்ன சொல்கிறீங்க, உண்மைக்கேவா?
ஆமாங்கய்யா, இந்தாங்கய்யா ஐயா
மெதுவா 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 மெதுவா.
ஐயா.
பொறுமசாமி பொறுமசாமி
இந்தா சாமி, குடி பையன் நிரப்பு கிளம்பு.
பொறுமசாமி பொறுமசாமி.
நம்ம டார்கெட் வேறங்கய்யா. ஐயா இன்னைக்கு ஆட்டி வெளுத்துரும்டா உனக்கு தான்டா.
Super super.
நான் வேலைக்கு போறேங்க.
ஏழுங்கய்யா.
ஃப்ரெண்ட்ஸ், மதியத்துக்கு மேலே ஆச்சு. நம்மளாம் கிளம்புற நேரம் வந்துருச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா கட்டி அந்த அளவுக்கு இல்லை, ஒரு ஒரு ஆளாக குறைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. நம்ம வைகையாற்றுல நம்ம குழுவை சேர்ந்த ஆளுங்க இவங்கெல்லாம். அடுத்தவங்க மாதிரி அடுத்தவங்க வீடியோலாம் இல்லை, நம்ம ஆளுங்க இதெல்லாம். நம்மளோட குழு, என்னோட குழு சொல்ல போனால் சூப்பராக பிடிக்கிறாங்க. இவங்களோட கண்டினியூ மீண்டும் தொடரும். அடுத்தடுத்து நம்ம வைகையாற்றுல இப்போதைக்கு சீசன் வந்து ஜிலேபி மீன் தான். மீன் பிடிக்க யாருன்னு நினச்சிங்கன்னா பத்திரமா வாங்க, பத்திரமா போங்க. யாரும் ஆளோட வாங்க, ஆளுன்னா கொஞ்சம் சேஃப்டியாக வாங்க, 2-3 பேராக வாங்க. சேஃப்டியாக வந்துட்டு சேஃப்டியாக போங்க. பார்ப்போம், அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye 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 bye.